நம்மளாம் மணல் வாரணுன்னா முறத்தை வச்சு தான் வாரிட்டுருப்போம். ஆனால் இங்கே பாருங்களேன், ஒரு பழுப்பை வச்சு எவ்வளோ சூப்பராக அந்த சாக்கு பையில் போட்டு மணல் வாடுறாங்க பாருங்களேன். ஈஸியாக இருக்குல்ல. இந்த மாதிரி ஒரு கேட்ஜெட் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் வீட்டு கிணத்துல தண்ணி எடுக்கிறதுக்கும், இல்லை வீட்டு மாடியில் ஹைட்டாக இருக்கீங்க அப்படின்னா கீழே இருந்து ஏதாச்சும் பொருள் ஏற்றணும் மேலே அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கேட்ஜெட்டு சூப்பராக உங்களுக்கு பயன்படுங்க. இது சூப்பர் ஐடியாங்க. பாருங்களேன், தார்பாயில் ஓட்டை போட்டு நீங்கள் கயிறு கட்டிட்டு இருந்தீங்கன்னா அது அறுத்துட்டே போயிடும். ஆனால் இங்கே பாருங்க, வாட்டர் can மேல் முடியை வச்சு எவ்வளோ சூப்பராக அதுக்குள்ளே ஓட்டையை போட்டு சூப்பராக கட்டுறாங்க பாருங்களேன். சூப்பர் ஐடியா இல்லை? சிமெண்டால் தொட்டியை கட்டிட்டு அதை வண்டியிலேருந்து இறக்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இறக்குறாங்க பாருங்களேன். அப்படியே தள்ளி விட்டால் உடஞ்சிடும்னு சொல்லிட்டு கயிறை கட்டி எவ்வளோ சூப்பராக ஒரே ஆளாக இறக்குறாங்க பாருங்களேன். வேறு லெவலில். இந்த ஒரு மிஷினை வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம வீட்டில் இருந்தபடியே நம்ம கார்டனுக்குள்ளே தண்ணி பாசிக்கலாம் பாருங்களேன். ஃபோனில் வைஃபை ஆன் பண்ணிவிட்டு எவ்வளோ அழகாக அதுக்கு தண்ணி பாசுறாங்க பாருங்களேன். சூப்பர் ஐடியா இல்லை? வீட்டுக்குள்ளே செடி வளர்க்குறாங்க. அந்த செடியில் இருக்கிற பூவெல்லாம் அந்த காம்பவுண்ட் சுவரை தாண்டி சூப்பராக அழகாக வெளியே வந்து பூத்துக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் எவ்வளோ சூப்பராக ஒரு பொம்மையை வரைஞ்சி வச்சுட்டு அதுக்கு தலையில் பூ வைக்கிற மாதிரி அழகாக ஒரு டிசைன் பண்ணியிருக்காங்க பாருங்களேன். சூப்பராக இருக்குல்ல. இது போல் குளம் குட்டையிலலாம் இருக்கிற அழுக்கை எடுக்கிறதுக்கு, தழைய தூசெல்லாம் எடுக்கிறதுக்கு எவ்வளோ சூப்பராக இந்த மிஷினை பயன்படுத்தி எடுக்கிறாங்க பாருங்களேன். சூப்பர் ஐடியா இல்லை? மொத்தமாக 20 கம்பி இருக்குது. அதெல்லாம் ஒரே அடியாக கட் பண்ணணும்னு சொல்லிட்டு எத்தனை போய் வச்சு கட் பண்ணிகிட்ருக்காங்க. கட் பண்ணும்போது ஹீட்டில் நெருப்பெல்லாம் வரும். அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு எவ்வளோ சூப்பராக தண்ணியை ஊற்றிட்டு இருக்காங்க பாருங்களேன். சூப்பர் ஐடியா இல்லை? நம்ம வீட்டு கிச்சனில் இல்லை வேறு எங்கேயாவது ஸ்லாப்பில் ஹைட்டாக பொருளெல்லாம் வச்சுட்டோன்னா நம்ம ஸ்டூல் போட்டு ஏறிட்டுருப்போம். ஆனால் இங்கே பாருங்களேன், இந்த மாதிரி ஒரு கபோர்டு வாங்கிட்டிங்கன்னா அந்த கபோர்ட் கூடவே எவ்வளோ சூப்பராக ஹைட்டாக இருக்கிற இடத்துக்கு போகிற மாதிரி ஒரு ஏணி மாதிரி ஃபிட் பண்ணியிருக்காங்க பாருங்களேன். சூப்பராக இருக்குல்ல. பெயிண்ட் அடித்ததுக்கப்புறம் அந்த ப்ரஷ்ஷில் இருக்கிற பெயிண்டெல்லாம் எடுக்கிறதுக்கு எவ்வளோ சூப்பராக ஒரு கேட்ஜெட்டை கண்டுபிடிச்சிருக்காங்க பாருங்களேன். சூப்பராக இருக்குல்ல. நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். டைல்ஸ் போட்டதுக்கப்புறம் 2 டைல்ஸ்க்கு நடுவில் சிமெண்ட்டு போடுறதுக்கு எவ்வளோ சூப்பராக ஒரு மிஷினை கண்டுபிடிச்சிருக்காங்க பாருங்களேன். சூப்பராக ஆட்டோமேட்டிக்காக யாருமே இல்லாமல் அதுவாக போட்டுட்டு போகுது பாருங்க. சூப்பர் மிஷினுங்க. இந்த டப்பாவை பார்க்கும்போது எங்கேயுமே ஓப்பன் இல்லாத மாதிரி தான் இருக்குது. ஆனால் பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக அந்த பிடியை வச்சு ஓப்பன் பண்ணுறாங்க, ஓப்பன் ஆகுது பாருங்களேன். அந்த பிடியை எங்கே வைக்கிறாங்களோ அங்கே மட்டும் சூப்பராக ஓப்பன் ஆகிக்குது பாருங்க. பார்க்குறதுக்கே சீக்கரெட் லாக்கர் மாதிரி இருக்குது. சூப்பராக நீங்களும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான பொருளெல்லாம் திங்ஸ் எல்லாம் வச்சுக்கலாம். இதில் ஆணி அடிக்கிறதுக்கு ட்ரில்லிங் மிஷினை வச்சு ஹோல்ஸ் போட்டுட்ருப்போம். ஒரு சிலர் சுற்றி வச்சு அடிச்சிட்ருப்பாங்க. ஆனால் இங்கே பாருங்களேன், எந்த ஒரு மிஷின் மட்டும் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா ஆணியை ஈஸியாக அடிச்சிக்கலாம் பாருங்கள். சூப்பராக எங்கே பார்த்தாலும் அடிக்கிறாங்க, ஹோல்ஸ் போடுது பாருங்கள். அட அந்த மிஷினை பாருங்களாங்க, எவ்வளோ சூப்பராக வேறு வேறு வகை மீனெல்லாம் அனுப்புகிறாங்க. அது எவ்வளோ சூப்பராக ஒரே வகை மீனை மட்டும் எவ்வளோ அழகாக டப்பாவில் போட்டு வச்சுக்கிது பாருங்களேன்.
சூப்பர் மிஷினில். மக்காச்சோளம் காய வச்சதுக்கப்புறம் அதில் இருக்க கான் எடுக்கிறதுக்கு எவ்வளோ சூப்பராக செருப்பு பயன்படுத்தி எடுக்கிறாங்க பாருங்களேன். செருப்பு பேக் சைடில் திருப்பி வச்சுட்டு எவ்வளோ அழகாக அதில் இருக்க மோடு பள்ளத்துக்கும் சேர்த்து எவ்வளோ அழகாக உரிச்சு எடுக்கிறாங்க பாருங்க. அந்த காலத்துலலாம் மாடி வீடு கட்டினாங்கன்னா மேலே இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டு வச்சுப்பாங்க. எதுக்குன்னா இந்த மாதிரி நம்ம ஏதாச்சும் காய வச்சோன்னா டக்குன்னு மழை வர மாதிரி இருந்துச்சுன்னா அந்த ஹோல்ஸ்குள்ளே எல்லாத்தையும் தள்ளி வீட்டுக்குள்ளே போட்டுக்கலாம் மூட்டை. அந்த மாதிரி சூப்பர் ஐடியா இல்லை? இப்போலாம் யாரும் அந்த மாதிரி பண்ணுறதே இல்லை. வச்சுக்கோங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளாம் மாடியில் எவன் பார்க்க போகிறான்னு சும்மா தரை போட்டு விட்டுருவோம். ஆனால் இங்கே பாருங்களேன், குட்டி குட்டியாக அடுக்கி எவ்வளோ சூப்பராக டைல்ஸை போடுறாங்க. சூப்பரில் எவ்வளோ கஷ்டப்பட்டு அடுக்கிட்டு இருக்காங்க பாருங்க, வேறு லெவல். இதை பார்க்கும்போது சின்னதாக ஒரு ரிங்கு மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்கன்னு நினச்சேன். ஆனால் பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக இதே வளையல் மாதிரி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் போல். அவ்வளோ சூப்பராக அதை ஓப்பன் பண்ணி பிரிக்கிறாங்க. எவ்வளோ அழகாக வளையல் மாதிரி ஆயிடுச்சு பாருங்களேன். திருப்பி சின்னதாக்குறாங்க. எவ்வளோ சூப்பராக ரிங்கு மாதிரி ஆயிடுச்சு பாருங்க. ரெண்டுத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம் போல். எவ்வளோ கஷ்டப்பட்டு ரெடி பண்ணியிருப்பாங்க பாருங்க. வேர்க்கடலை உரிக்கும் போது நம்ம கையெல்லாம் டேமேஜ் ஆயிரும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு எவ்வளோ சூப்பராக ஐஸ் குச்சி ரெண்டு எடுத்து கையில் மாட்டிக்கிட்டு சூப்பராக உரிக்கிறாங்க பாருங்களேன். சூப்பர் ஐடியா இல்லை? வாழைக்காயை நம்மளாம் அறுக்க தெரியாமல் அறுத்துட்ருப்போம். ஆனால் இங்கே பாருங்களேன், ஷார்ப்பாக ஒரு கத்தியை வச்சு எவ்வளோ சூப்பராக ஒரு ஒரு சீப்புக்கு நடுவில் போட்டு கோடு போடுறாங்க. எவ்வளோ அழகாக அதுக்கு பிச்சுன்னு வருது பாருங்க. சூப்பராக அதை வாங்கி பேக் பண்ணுறாங்க பாருங்க. நம்மளாம் நெட்டை கழட்டுறதுக்கு அந்தந்த ஸ்பேனர் வச்சு தான் கழட்டிட்டு இருப்போம். ஆனால் இங்கே பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக ரெண்டு மூணு கம்பியை இணைச்சிட்டு அழகாக முக்கோணம் மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கு நடுவில் ஒரு கம்பியை விட்டு எவ்வளோ சூப்பராக கழட்டுறாங்க பாருங்க. சூப்பர் ஐடியா இல்லை? நம்ம ஃபோனோட ஸ்பீக்கரில் நிறைய டஸ்டெல்லாம் ஒட்டிகிட்ருக்கோம். அதெல்லாம் நம்ம எடுக்க தெரியாமல் எடுத்துகிட்ருப்போம். ஆனால் இங்கே பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக ஒரு டேப்பை அதுக்குள்ளே ஓட்டிட்டு அழகாக அதை ஒரு குச்சி வச்சு குத்துறாங்க. சூப்பராக அதை வெளியே வந்துடுது பாருங்க, டேப் கூட ஓட்டிட்டு. சூப்பர் ஐடியா இல்லை? நம்மளாம் எலுமிச்சங்காய், சாத்துக்குடி இந்த மாதிரி மிஷின் தான் பார்த்துருப்போம், சின்ன சின்னதாக பிரித்து எடுக்கிறதுக்கு. ஆனால் இங்கே பாருங்களேன், எறாவை கூட எவ்வளோ சூப்பராக சின்னது பெருசு மீடியம் சைஸில் இருக்கிறதுன்னு எவ்வளோ சூப்பராக மூணு வகையாக பிரித்து வைக்குது பாருங்களேன். சூப்பர் மிஷினில். உங்கள் வீட்டு கார்டனில் இந்த மாதிரி ஒரு மிஷினை வச்சுட்டிங்கன்னா நீங்கள் அதுக்கு திருப்பி திருப்பி தண்ணி பாசணுன்ற வேலையே இல்லை. அதுவாக எவ்வளோ சூப்பராக திருப்பி திருப்பி தண்ணி பாசிக்குது பாருங்களேன். சூப்பராக இருக்குல்ல? பார்க்குறதுக்கே சின்னதாக தட்டு மாதிரி இருக்குது. என்னன்னு பார்த்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி காமிக்கிறாங்க. எவ்வளோ சூப்பராக அது ஒரு கூடை மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்களேன். சூப்பராக யோசித்து பண்ணியிருக்காங்க பாருங்க. நம்மளாம் நெல்லை எடுத்துகிட்டு போயிட்டு அரைக்கிறதுக்கு மிஷினுக்கு போனோன்னா நம்மளுக்கு கல் தனியாக அரிசி தனியாக பிரித்து தரவே தெரியாது ஒரு ஒரு மிஷினில் போடும்போது. ஆனால் இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக அரிசியை எடுத்துகிட்டு வந்து கல் மண்ணுமா இருக்கிற அரிசியை எடுத்துகிட்டு வந்து போடுறாங்க. எவ்வளோ சூப்பராக அரிசி தனியாக கல் தனியாக எடுத்து தருது பாருங்களேன்.
சூப்பர் மிஷினில். ஒரு சிலர் வீட்டில் இந்த மாதிரி பூட்டு ஓப்பன் பண்ணும்போது சாவி உடச்சி அதுக்குள்ளே மாட்டிக்கும். அதெல்லாம் எவ்வளோ சூப்பராக எடுக்கிறாங்க பாருங்களேன். இந்த மாதிரி ஒரு க்ளூ ஸ்டிக் வாங்கி வச்சு ஹீட் பண்ணி அதில் ஒட்டிட்டிங்கன்னா சாவி ஈஸியாக வந்துடும். அதுக்குள்ளே இருக்கிற உடஞ்சி போனதையும் எவ்வளோ சூப்பராக அந்த ஸ்டிக்கை பயன்படுத்தி எடுக்கிறாங்க பாருங்கள். அடிக்கிற வெயிலுக்கு பிளாஸ்டிக்கில் டேப்பு போட்டு வந்தோம்னா அது வெயில்லையே அது உருகி போன மாதிரி ஆகிடும். அது எவ்வளோ சூப்பராக அப்படி ஆகாமல் இருக்கிறதுக்கு சைக்கிள் டயரை பயன்படுத்தி போட்டுருக்காங்க பாருங்களேன். சூப்பர் ஐடியா இல்லை? கம்பியெல்லாம் ஒன்றா சேர்த்து இணைச்சி வெல்டிங் பண்ணி எவ்வளோ சூப்பராக ஒரு கூண்டு மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்களேன். அந்த புறாலாம் போகிறதுக்கு எவ்வளோ சூப்பராக ஒரு பழுப்பை வச்சு ஃபிட் பண்ணிட்டு அது வழியாக வரணும்னு சொல்லிட்டு அழகாக போட்டிருக்காங்க பாருங்க. சின்னதாக ஒரு பூனை கூட போக முடியாது அதில். சூப்பர் ஐடியா இல்லை? நம்மளாம் நிலத்துல விதை போட்டோம்னா அதை சமப்படுத்துறதுக்கு நம்மளாம் முள்ளுவேலி போட்டு தான் பயன்படுத்திட்டு இருப்போம் சமப்படுத்துறதுக்கு. ஆனால் இங்கே பாருங்களேன், லாரி டயரை வச்சு எவ்வளோ சூப்பராக சமப்படுத்திட்டு இருக்காங்க. சூப்பர் ஐடியா இல்லை? பெயிண்ட் அடிக்கிறதுக்கு ப்ரஷ் இல்லைன்னு சொல்லி கவலைப்படாதீங்க. பாருங்கள், வீட்டிலே நம்மளை பல்லு தேய்க்கிற ஒரு ப்ரஷ்ஷும் ஒரு ஸ்க்ரப்பும் இருந்தால் போதும், சூப்பராக ரெடி பண்ணுறாங்க பாருங்களேன். சூப்பர் ஐடியாவில் இதை வச்சு நம்ம அழகாக பெயிண்ட் அடிச்சுக்கலாம். நம்மளாம் நார்மலாக கம்பியில் வெல்டிங் பண்ணி தான் பார்த்துருப்போம். ஆனால் இங்கே பாருங்களேன், இந்த கம்பியை தண்ணிக்குள்ளே வச்சுட்டு வெல்டிங் பண்ணுறாங்க. இந்த மாதிரி எல்லாம் பண்ணுறதுக்கு கப்பலில் தான் பண்ணுவாங்க. சூப்பராக அழகாக வெல்டிங் வைக்கிறாங்க பாருங்கள் தண்ணிக்குள்ளே. நம்மளாம் வீட்டில் வடை செஞ்சோன்னா நம்மளுக்கு ஒழுங்காகவே ரவுண்ட் ஷேப்பில் வராது, கையிலே ஒட்டிக்கும், இல்லை வாழை இலையிலே ஒட்டிக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது இது பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக தேங்காய் ஓடை வச்சே போடுறாங்க. சூப்பராக இருக்குல்ல? நம்மளாம் மரத்தை வெட்டுறதுக்கு நிறைய மிஷின் பார்த்துருப்போம். ஆனால் இங்கே பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக இந்த வெட்டின மரத்தை ஸ்லைஸ் ஸ்லைஸாக ஆக்கி எவ்வளோ சூப்பராக பீஸ் போடுது பாருங்க. சூப்பராக இருக்குல்ல? இந்த மாதிரி குண்டு பல்பை போடுறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒரு சில டைமில் சேரும் இருக்காது, ஏணியும் இருக்காது ஏறி போடுறதுக்கு ஹைட்டாக இருக்கும்போது. அந்த மாதிரி இருக்கும்போது எவ்வளோ சூப்பராக இந்த பழுப்பை வச்சு எவ்வளோ அழகாக போடுறாங்க பாருங்களேன். சூப்பர் ஐடியா இல்லை? நம்மளாம் தண்ணி இறைக்கிறதுக்கு நிறைய மோட்டார் பார்த்துருப்போம். ஆனால் இங்கே பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக சைக்கிள் மிதிக்கிற மாதிரி மிதிச்சிட்டு இருக்காங்க. அழகாக தண்ணி வருது பாருங்களேன். சூப்பராக இருக்குல்ல? கையில் போட்டு இருக்க காப்பு கழட்ட முடியலன்னு சொல்லிட்டு எவ்வளோ அழகாக அதை அப்படியே கட் பண்ணால் அவங்களுக்கு ஏதாச்சும் ஆயிரும்னு சொல்லிட்டு அழகாக அதுக்கு ஒரு கம்பி நடுவில் வச்சுட்டு அழகாக கட் பண்ணுறாங்க பாருங்களேன். சூப்பர் ஐடியா இல்லை? நம்மளாம் வீட்டில் ஃபோட்டோ மாட்டும் போது ஆணியில் ஒழுங்காக மாட்டவே மாட்டாது. ஆனால் இங்கே பாருங்களேன், ஒரு ஸ்பூனை பயன்படுத்தி எவ்வளோ அழகாக அதை மாட்டிட்டாங்க. சூப்பர் ஐடியா இல்லை? இந்த மாதிரி ஒரு மிஷினை மட்டும் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் உங்கள் வீட்டை க்ளீன் பண்ணணும்னு அவசியமே இல்லை. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இந்த மிஷினே க்ளீன் பண்ணுது பாருங்களேன். நமக்கு பெருக்கிற வேலையே இல்லை. சூப்பராக அதுவாகவே எல்லாமே பார்த்துக்கும். நம்மளாம் வீடு கட்டும் போது காங்கிரீட் போடுறதுக்கு நம்மளாக தான் எடுத்துகிட்டு போயிட்டு ஜல்லிலாம் கொட்டிகிட்டு இருப்போம். ஆனால் இங்கே பாருங்களேன், ஒரு வண்டியில் எல்லாத்தையும் கொட்டி எடுத்துகிட்டு வந்து அழகாக அந்த பள்ளத்தில் ஊற்றுறாங்க.
சூப்பர் ஐடியா இல்லை? சூப்பராக போட்டாங்க பாருங்கள். கிச்சன் மேடை வீட்டில் வைக்கலான்னு சொல்லிட்டு எவ்வளோ அழகாக தையல் மிஷினை வச்சு மேடை மாதிரி ரெடி பண்ணிட்டாங்க பாருங்களேன். சூப்பர் ஐடியா இல்லை? கிச்சன் மேடை வீட்டில் வைக்கலான்னு சொல்லிட்டு எவ்வளோ அழகாக தையல் மிஷினை வச்சு மேடை மாதிரி ரெடி பண்ணிட்டாங்க பாருங்களேன். சூப்பர் ஐடியா இல்லை? நம்மளாம் உள்ள மஞ்சள் கலர் மொட்டையை தான் பார்த்துருப்போம். ஆனால் இங்கே பாருங்களேன், ஒயிட் கலராக இருக்குது. இது எந்த வகை கோழி போட்டதுன்னு தெரில. பாருங்கள், ஒயிட் கலரில் இருக்குது. நீங்கள் யாராவது பார்த்துருக்கீங்களா இந்த மாதிரி? நம்மளாம் மல்லாட்டை செடியை பிடிங்கிடலாம், ஆனால் அதை பறிக்கிறது தான் ரொம்ப கஷ்டமே. ஆனால் இங்கே பாருங்களேன், சைக்கிளை வச்சு எவ்வளோ அழகாக பறிக்கிறாங்க. சூப்பர் ஐடியா இல்லை? இதுவுமே யூஸ் பண்ணுங்கள். கார் டயருக்கு முன்னாடி காந்தகத்தை கட்டி விட்டுட்டிங்கன்னா சூப்பராக அது ஆணி ஏதாச்சும் இருந்தாலும் டயரில் குத்துறதுக்கு முன்னாடியே அது நம்மளுக்கு காப்பாற்றிடும். சூப்பராக அந்த ஆணி எல்லாத்தையும் பொறுக்குது பாருங்களேன். சூப்பர் ஐடியா இல்லை? பஞ்சர் ஆகாமல் இருக்கிறதுக்கு சூப்பர் டிப்ஸு. நம்மளாம் சிமெண்ட் தரை போட்டோம்னா நம்மளாக தான் கையால் கொலரை வச்சு சமப்படுத்திட்டு இருப்போம். ஆனால் இங்கே பாருங்களேன், இதுக்குன்னு ஒரு மிஷினை கண்டுபிடிச்சி எவ்வளோ பெருசாக வச்சுட்டு அதை அழகாக போடுறாங்க பாருங்கள், சமப்படுத்துகிறாங்க பாருங்கள். சூப்பர் ஐடியா இல்லை? வீட்டுக்கு தளம் போட்டு படிக்கட்டு வச்சு இல்லைன்னா சீட் போட்டு தான் பார்த்துருப்போம். ஆனால் இங்கே பாருங்களேன், சீட் போடாமல் எவ்வளோ அழகாக வீட்டுக்கு டிசைனாக பாடுறாங்க பாருங்களேன் சிமெண்ட்டை வச்சு. சூப்பர் ஐடியா இல்லை? நல்லா இருக்குது பார்க்குறதுக்கே. வீட்டில் இருக்க எண்ணெய் கேனை வச்சு எவ்வளோ சூப்பராக வீட்டிலே ஒரு முறத்தை ரெடி பண்ணிட்டாங்க பாருங்களேன் குப்பை வாடுறதுக்கு. நம்மளாம் தான் காசு போட்டு வாங்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி ஒரு ஐடியா தெரியாமல் போச்சு பாருங்கள். நீங்களும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. ட்ரில்லிங் மிஷினையும் ஒரு பம்பு செட்டையும் வச்சு எவ்வளோ சூப்பராக அதில் தண்ணி வர வைக்கிறாங்க பாருங்களேன். ட்ரில்லிங் மிஷினை வச்சு ஹோல்ஸ் போட தான் முடியும். ஆனால் இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக தண்ணி வர வச்சுருக்காங்க. சூப்பர் ஐடியா இல்லை? பைக்கில் இல்லை சைக்கிளில் நம்ம இந்த மாதிரி கை பிடிக்கிற இடத்துல எல்லாம் பழசாயிடுச்சு மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ அழகாக எண்ணெயை ஊற்றி கழட்டுறாங்க பாருங்களேன். அந்த எண்ணெயை எப்படி ஊற்றணும்னு சொல்லி தராங்க பாருங்கள். ஒரு ஊசியை வச்சு எவ்வளோ சூப்பராக குத்தி அதை எடுக்கிறாங்க பாருங்கள். பேண்ட்டில் இருக்க பட்டன் கழண்டிடுச்சுன்னு சொல்லிட்டு எவ்வளோ அழகாக அதுக்கு ஒரு நெட்டு போல்டையும் சேர்த்து போடுறாங்க பாருங்களேன். யாருக்கு தோணும் இந்த மாதிரி ஐடியாலாம்? சூப்பர் ஐடியா பாருங்கள். மக்காச்சோளத்தை காய வச்சதுக்கப்புறம் அதில் இருக்க சொலையெல்லாம் எடுக்கிறதுக்கு நம்மளாம் ரொம்ப கஷ்டப்படுவோம். ஆனால் இங்கே பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக ரெண்டு கம்பிக்கு நடுவில் வச்சு அடிக்கிறாங்க. எவ்வளோ அழகாக உரிச்சிட்டு வருது பாருங்கள். சூப்பர் ஐடியா இல்லை? அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி ஃபேன் போட்டுட்டு படுத்தா தான் நம்மளுக்கு வேர்த்து கொட்டாமல் இருக்கும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக காற்று எங்கேயும் போகாமல் அவருக்கு மட்டும் போகிற மாதிரி பிளான் பண்ணி போட்டுருக்காரு பாருங்கள். சூப்பர் ஐடியா இல்லை? நம்மளாம் ஊஞ்சல் கட்டினோன்னா புடவையால் இல்லை கவுரு கட்டி தான் ஊஞ்சல் கட்டி ஆடிட்டுருப்போம். ஆனால் இங்கே பாருங்களேன், வேஸ்ட்டாக இருக்க டயரை வச்சு எவ்வளோ சூப்பராக ஊஞ்சல் கட்டியிருக்காங்க. சூப்பர் ஐடியா இல்லை? இந்த மாதிரி பழுப்பு ஓட்டை ஆகிடுச்சுன்னா நம்மளுக்கு டேப் வச்சு அடைச்சாலும் தண்ணி லீக் ஆகிட்டே தான் இருக்கும். கப்ளிங் வாங்க டைம் இல்லை, காசு இல்லை அப்படின்னாலும் சூப்பராக எவ்வளோ சூப்பராக அதில் ஒரு கட்டிங்கை போட்டு சின்னதாக கட் பண்ணிட்டு அழகாக ஃபிட் பண்ணுறாங்க பாருங்களேன். சூப்பர் ஐடியா இல்லை? நம்மளாம் பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு போனோன்னா நம்மளாம் கிஃப்ட்டு கொடுத்துட்ருப்போம். அங்கே பாருங்களேன், இவங்களுக்கு பர்த்டேன்னு சொல்லிட்டு கிஃப்ட்டு கொடுத்துருக்காங்க அவங்க ஃப்ரெண்டு.
பாருங்கள், எப்படி திறக்க முடியாத அளவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு திறக்கிற மாதிரி ஒரு கிஃப்டை கொடுத்துருக்காரு. எப்படி தான் எப்படிலாம் யோசிக்கிறாங்கன்னு தெரில. நிறைய பேர் வீட்டில் ஆர்ஓ வாட்டர் இருக்கும். அப்படி இல்லாதவங்க வீட்டில் can water வாங்கிட்டு இருப்பாங்க. அங்கே பாருங்கள், அந்த கேன்லாம் ரொம்ப அழுக்காக இருக்கும், பாசை பிடிச்சி போயிருக்கும். அதை எவ்வளோ சூப்பராக இந்த மிஷின்குள்ளே விட்டு க்ளீன் பண்ணுறாங்க பாருங்களேன். சூப்பர் ஐடியா இல்லை? ரெண்டு வாட்டர் can மேல் மூடி இருந்தால் போதும், நம்மளுக்கு சூப்பராக ஃபோன் வைக்கிறதுக்கு ஒரு ஸ்டாண்ட் ரெடி ஆகிடும். பாருங்களேன், இந்த வீடியோவில் எவ்வளோ சூப்பராக காமிச்சிருக்காங்க எப்படி செய்கிறதுன்னு. சூப்பராக இருக்குல்ல? இது போல் ஒரு டூல் மட்டும் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு கம்பிகளை வளைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்களேன், எவ்வளோ அழகாக வளைக்கிறாங்க இந்த டூலை வச்சு. சூப்பர் ஐடியா இல்லை? நம்மளாம் இப்போ எங்கேயாச்சும் போகணுன்னா கூகுள் மேப் பார்க்கணுன்னா நம்ம கையில் தான் வச்சுட்ருப்போம் ஃபோனை. அப்படிலாம் வைக்காமல் எவ்வளோ அழகாக சைக்கிள்லேயே ஃபிட் பண்ணுறாங்க பாருங்களேன். ஃபோன் பவுச்சை அட்டாச் பண்ணிவிட்டு எவ்வளோ அழகாக அதில் வச்சுட்டு போகிறாங்க பாருங்கள். சூப்பர் ஐடியா இல்லை? இந்த மாதிரி ஒரு கேமராவை வாங்கி உங்கள் ஃபோனோட கேமராவுக்கு பின்னாடி ஃபிட் பண்ணிட்டீங்கன்னா அழகாக நீங்கள் எப்போ ஃபோட்டோ எடுத்தாலும் க்ளீனாக கிளியராக தெரியும். பாருங்கள், எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்களேன். ஃபோட்டோலாம் ஜூம் பண்ணி எடுத்தாலும் சூப்பராக தெரியும். நம்மளாம் செங்கல் வச்சு வீடு கட்டி தான் பார்த்துருப்போம். ஆனால் இங்கே பாருங்களேன், எவ்வளோ அழகாக அந்த கண்ணாடி கிளாஸ் மாதிரி இருக்குது. அதை பயன்படுத்தி அழகாக கம்மு போட்டு ஒட்டி ஒட்டி வைக்கிறாங்க பாருங்களேன். சூப்பர் ஐடியா இல்லை? நம்மளாம் மாப் போட்டு வீட்டை தொடச்சோன்னா அதில் நிறைய அழுக்கு வரும். அதை எடுத்துகிட்டு போய்ட்டு தண்ணியில் போட்டுட்டு அதை நம்ம ட்ரை ஆக்கணுன்னா நம்மளால் ஆக்கவே முடியாது. ஆனால் இங்கே பாருங்களேன், இந்த மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ சூப்பராக அதிலே தண்ணியை ஊற்றி கழுவிட்டு அழகாக ட்ரை ஆக்கி தருது பாருங்கள். இந்த மாதிரி பாத்திரம் கழுவி நான் பார்த்ததே இல்லை. பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக ஒரு சைக்கிளை வச்சுட்டு அந்த கூடையை ஒன்று வச்சுட்டாங்க. அழகாக அதுக்குள்ளே பாத்திரத்தை எல்லாத்தையும் போட்டுட்டு சைக்கிளை சுற்றுறாங்க. அழகாக அதுவும் சுற்றுது, க்ளீன் ஆகுது பாருங்களேன். நம்மளாம் வீட்டுக்கு கேட் போட்டு வந்தோன்னா அதுக்கு நம்மளாக தான் டாப்பல் போட்டுட்டு பூட்டிட்டு வருவோம். ஆனால் இங்கே பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக ஆட்டோமேட்டிக்காக அதுவாகவே டாப்பல் போட்டு பூட்டிக்குது. சூப்பர் ஐடியா இல்லை? நம்மளாம் தோசை ஊற்றினோன்னா ஒரு ஒரு டைமு தோசை கல்லிலே ஏதோ ஒட்டிக்கும். அது நம்மளால் எடுக்கவே முடியாது, பிச்சின்னு வந்துடும். நம்ம அவசரப்பட்டு எடுத்தால் தான் அப்படி வரும். ஆனால் இங்கே பாருங்கள், தண்ணியில் இந்த கரண்டியை நனைச்சிட்டு எவ்வளோ அழகாக அதை சாஃப்டாக எடுக்கிறாங்க பாருங்களேன். சூப்பர் ஐடியா இல்லை? இந்த மாதிரி உங்கள் வீட்டில் ஒரு டேப் இருந்துச்சுன்னா அந்த டேப்பை பிளாஸ்டிக்கில் இல்லை இரும்பில் போட்டிங்கன்னா அதோட மரம்லாம் சீக்கிரமாக இதுவாகிடும். அதை எவ்வளோ சூப்பராக திருப்பி போடுறதுக்கு ஒரு சாவியை வச்சு போட்டு ஓப்பன் பண்ணுறாங்க பாருங்களேன். சூப்பர் ஐடியா இல்லை? நம்மளாம் தான் தெளிப்பு நீர் பாசனத்துக்கு நம்மளாம் மிஷின் வாங்கிட்டு இருப்போம். ஆனால் இங்கே பாருங்களேன், வீட்டில் இருக்க ரெண்டு வாட்டர் கேனை வச்சு எவ்வளோ அழகாக அதில் ஹோல்ஸ் போட்டு தெளிப்பு நீர் பாசனம் மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. சூப்பர் ஐடியா இல்லை? நம்மளாம் விதை நெல் வச்சுட்டு இருந்தோம்னா நம்மளுக்கு அதை போடுறதுக்கு கையாலே எடுத்து விசிறிட்டுருப்போம், எங்கே பார்த்தாலும் பரவுற மாதிரி. ஆனால் இங்கே பாருங்களேன், ஒரு ட்ரேவை வச்சுட்டு அதுக்குள்ளே இருக்கிற மாதிரி எவ்வளோ அழகாக அதை போட்டுட்ருக்காங்க பாருங்கள். சூப்பர் ஐடியா இல்லை? இந்த மாதிரி ஒரு மிஷின் மட்டும் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு நெல் அறுக்கிறதுக்கும் இல்லை வேறு ஏதாச்சும் பயிர் அறுக்கிறதுக்கும் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்களேன், நம்மளாம் நாற்று விட்டோம்னா அதுக்கு கட்டுறதுக்கு நம்மளுக்கு தாள் வேணும். அந்த வைக்கோலோட தாள் அது எவ்வளோ சூப்பராக இந்த மாதிரி ஒரு மிஷின் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு சூப்பராக அந்த தாளை நம்மளே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நம்மளாம் கட்டிங் மிஷினை கையில் வச்சு எடுத்துகிட்டு கட்டிங் பண்ணிகிட்ருப்போம். ஆனால் இங்கே பாருங்களேன், எங்கே வேணால் ஃபிட் பண்ணுற மாதிரி ஒரு கேட்ஜெட் இருக்குது. அதை சூப்பராக பயன்படுத்தி அழகாக எங்கே வேணால் ஃபிட் பண்ணிக்கலாம் போல். சூப்பராக கட் பண்ணிக்கலாம்.